மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ்மொழி, சிரசு என்றால் பாரதியின் சிரசு, முரசு என்றால் போர் முரசு, சிரிப்பு என்றால் அது NSK, இதழ் விரிப்பு என்றால் அது மோனலிசா, கவிதை என்றால் அது கண்ணதாசன். மாணிக்க வீணைக்கு நரம்பு வேண்டும், மாலைக்கு வெண்ணிலையின் வெளிச்சம் வேண்டும், ஆணிப்பொன் வேணிக்கு அத்தான் வேண்டும், அரசுக்கு படைவீடு முரசு வேண்டும், தேனீக்கு பூக்காடும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். தமிழின் வரலாறு உருவாவதற்கு இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் கவியரசு கண்ணதாசனுடைய புகழ் நிலைத்து நிற்க வேண்டும் வேண்டும் என கேட்கின்ற இந்த கூட்டத்திலே, மாட்டு வண்டி போகாத கிராமத்துக்கெல்லாம் பாட்டு வண்டியை கொண்டு போனானே அந்த கவிஞனுடைய விழாவிலே, எப்போது திரையுலகத்தை கண்ணதாசனுடைய வசனம் தொட்டதோ அப்போது திரையுலகுடைய விசனம் விட்டது. கவியரசு கண்ணதாசன் வருவதற்கு முன்பாக வெறும் புராணங்களை மட்டுமே புசித்து புசித்து மலச்சிக்கலில் மாட்டியிருந்தது சினிமா. அதுக்கு கண்ணதாசனுக்கு தான் கொடுத்தார் இனிமா. அந்த கவிஞருக்கும் எனக்கும் உள்ள நெருக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால், அருமை அண்ணன் கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி எம்ஜிஆருடைய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அலர்ஜி உண்டு. அந்த நேரத்தில் 1980 புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடிக்கு செல்கின்ற போது அருமை அண்ணன் ஆர்எம் அவர்கள் முன்வரிசையிலும் நானும் கவியரசு அவர்களும் பின்வரிசையிலும் அமர்ந்து போனோம். நான் பார்த்து கொண்டே வருகிறேன், வியந்து வியந்து பார்க்கிறேன். அவருடைய கண்ணிலிருந்து ஒரு அருள் ஒழுகுவதைப் போல, ஒரு தெய்வத்தின் பக்கத்திலே உட்கார்ந்திருப்பது போல ஒரு உணர்ச்சியை நான் கண்டேன். அடடா, இத்தனை காலம் ஏமாந்து விட்டோமே என்று நினைத்து கொண்டிருந்தேன். அவரிடம் ஏதோ ஒன்று பேச வேண்டும் என்பதற்காக நான் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற சுப்பிரமணியபுரம் என்று அருமை அண்ணன் ஆரம்பி அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அப்பா நம்மளாதாப்பான்னு ஏதோ ஒரு விஷயத்தை சொன்னார். அப்போ சொல்லும்போது நான் சொன்னேன், எங்கள் ஊரிலே கவிஞர் என்னுடைய அண்ணன் கவிஞர் சோலை என்று ஒருவர் இருக்கிறார் என்று மட்டும் சொன்னேன். அவர் எவ்வளோ பெரிய கவிஞர், தமிழ் கூறும் நல்லுலகமெல்லாம் புகழ்பெற்ற அவர். அந்த சோலை என்று சொன்னவுடன், ஆமாம்மா நல்ல விமர்சகன் அவர். நான் சில கதைகளை எழுதுகின்ற போது எந்த முடிவை எடுப்பது என்று 2 முடிவு வைத்திருப்பேன். அதில் இந்த முடிவை விட்டுவிட்டு அந்த முடிவை தேர்வு செய்கின்ற போது அந்த முடிவை எடுத்திருக்கலாமோ என்று சில நேரங்கள் சஞ்சலப்படுவேன். அவன் எழுதுவான் எனக்கு, நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, அந்த பக்கம் போகாத வரைக்கும் சரியான முடிவு என்பான். என் மனதில் நினைத்ததை எப்படி கண்டு கொண்டான் என்று எனக்கு தெரியாது என்பார். அந்த அளவு சின்ன சின்ன எழுத்தாளர்களோட சின்ன சின்ன கடிதங்களை கூட அவர் பார்க்கிறார், படிக்கிறார் என்பதை அறிந்து கொண்டேன். அருமை கவிஞர் அவர்களுடைய புகழை சொல்ல வேண்டுமென்றால் சுருக்கமாக சொல்லலாம். பேரறிஞர் அண்ணா அவர்களுடன் அவர் முரண்பட்டிருந்த நேரம், என்றாலும் கூட கவிஞர் வேழவேந்தனுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார். அவரை பாராட்டுகின்றார். தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒரு கவிஞரை பாராட்டுகின்ற போது சொல்லுகிறார், எனக்கு கவிதை என்றாலே கண்ணதாசன் ஞாபகம் வருதப்பா என்கிறார். கண்ணதாசன் அண்ணாவிடம் இல்லை, அண்ணாவை எதிர்த்து எதிர்முகாமில் இருக்கிறார். ஆனாலும் மேடையிலே பேசுகிறார் முதல்வராக இருந்து கொண்டு, கவிதை என்றால் எனக்கு கண்ணதாசன் நினைவு வருகிறது என்றார். அதே போல்தான் மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் உள்ளும் புறமும் என்று ஒரு புத்தகம் எழுதியதற்கு பிறகு வருத்தமாக இருந்தார் கவிஞருடன். என்றாலும் கூட எம்ஜிஆரை உயர்த்தி பிடித்ததிலே கவிஞர் வாலி அண்ணனுக்கு பெரும் பங்கு உண்டு. கவிஞருக்கும் கவியரசருக்கும் உண்டு, கவிஞருக்கும் உண்டு. என்றாலும் வாலி அவர்கள் அதிமுகவில் அறிவிக்கப்படாத தலைமை கழக பேச்சாளரை போல பேசிக்கொண்டிருந்த காலம் உண்டு. ஆனால் அவர் முதலமைச்சரானவுடன் அரசு கவிஞர் என்கின்ற அந்த பொறுப்பை வழங்குகின்ற போது வாலிக்கு வழங்கவில்லை, கவியரசர் கண்ணதாசனுக்குத்தான் வழங்கினார். அது அவர் தமிழுக்கு கிடைத்த பெருமை. அதே போல் கலைஞர் அவர்கள் அவர் மரணமடைகின்ற போது ஒரு வரி எழுதினார். ஏனப்பா யார் அழைத்தாலும் செல்லுவாயே. அப்போது சம்பத்துடன் செல்கிறார், அதற்கு பிறகு காங்கிரஸிலே சேர்கிறார். அதை உள்மனதில் வைத்து சொல்லுகிறார், யார் அழைத்தாலும் செல்வாயே கண்ணதாசா, இறைவன் அழைத்த போது இயற்கை அழைத்த போதும் சென்று விட்டாயா என்று எழுதினார். ஆக கண்ணதாசனை பற்றி பாராட்டாதவர்கள் பேசாதவர்கள் இல்லை. ஏன், அவருக்கு சமகாலத்தில் கடைபிடித்தவர் கவிஞர் வாலி அண்ணன் அவர்கள். ஆனாலும் சொன்னார், ஒரு முறை கவிஞர் ஜெயந்தா அவர்கள் வாலி அண்ணனை பற்றி எழுதும் போது கவியரசு வாலி என்று எழுதிவிட்டார். வாலி அண்ணன் சொன்னார், அந்த விழாவுக்கு நான் வரமாட்டேன் என்றார். ஏன் என்று கேட்டபோது, யோ அவர் எங்கேயா, நான் எங்கேயா, அவருடைய இடத்துல போய் என்ன போட்டு பார்க்குறிய, தப்பு இல்லையா, அதை திருத்திட்டு வா, அதுக்கப்புறம் நான் வர்றேனார் வாலி அண்ணன். அதேபோல் கிருஷ்ண விஜயம் என்று புது கவிதையால் அல்ல மரபு கவிதைகளால் கண்ணதாசனை பற்றி ஒரு புத்தகமே வெளியிட்டவர் கவிஞர் வாலி அவர்கள். அவரும் அது மட்டுமல்ல, நான் வீட்டுக்கு திரும்பி போக இருந்தேன். அப்போதுதான் இந்த தொழிலே வேண்டாம், திரையுலகமே வேண்டாம் என்று நான் போகின்ற போது மயக்கமா கழக்கமா அந்த பாடல் தான் என்னை திருப்பி சென்னைக்கு கொண்டு வந்தது, உன்னிடம் கவிஞனாக கொண்டு வந்தது என்று சொன்னார். என்னிடம் சொன்னார், இயேசு காவியத்தை நான் மனப்பாடமாக ஒப்பிப்பேன் என்றார். இப்படி கவிஞர்கள் பாராட்டிய அந்த கவிஞருக்கு இங்கே விழா நடந்து கொண்டிருக்கிறது. அருமை அம்மா அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே நானும் அருமை அண்ணன் SPM அவர்களும் ஒரு திடு விருந்தாளியைப் போல, மாவட்ட காவல்துறையிலேயே மிக உயர்ந்தவர் SP என்றால் திரையுலகத்தில் மிக உயர்ந்தவர் SPM. பிரச்சனைகளில் இருந்தாலும் பணத்திலே குணத்திலே உயர்ந்தவர் MEM. திரையுலகத்திலே பண்பாடிலே பழக்கத்திலே உயர்ந்தவர் என்றால் அது SPM.
இங்கே வாசு அவர்கள் சென்று விட்டார்கள். வாசுவை போட்டால் திரையுலகத்தில் குறையாது காசு என்பார்கள். அந்த அளவுக்கு உள்ள அந்த வாசு பேசியதை நான் கண்டு மகிழ்ந்தேன். அருமை அம்மாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஆறடி முளைத்த சதை முளைத்த குயில் என்று சொல்லலாம். அந்த குயிலுடைய குரலை கேட்டு நாமெல்லாம் மெய்சிலிர்த்து போனோம். காந்தி நாட்டுக்காக உழைத்தார், நாமெல்லாம் காந்தி நோட்டுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் காந்தி நோட்டை பற்றி கவலைப்படாமல் கண்ணதாசன் ஏட்டை பற்றி கவலைப்பட்டு புத்தகங்களை எழுதுகிற அருமை அண்ணன் காந்தி அவர்கள். இதை போல இங்கே நாகப்பன் என்று பலர் இருக்கிறார்கள். என்றாலும் இந்த விழாவிலே நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அம்மா சரஸ்வதி, உன்னிடம் நாங்கள் எல்லாரும் சரணாகதி. அருமை அம்மாவுக்கு பல முகங்கள் உண்டு, உங்களுக்கு தெரியாது. அவர் பேராசிரியர் முகம் உண்டு, பேச்சாளர் முகம் உண்டு, பட்டிமன்ற தலைவர் என்ற முகம் உண்டு, அவருக்கு பாடுகின்ற குயில் முகம் உண்டு, அவருக்கு இலக்கிய முகம் உண்டு, ஏன் அவருக்கு சினிமா முகம் உண்டு, அவருக்கு அரசியல் முகம் கூட உண்டு. பாரதிய ஜனதா கட்சியிலே மாநில இலக்கிய அணி தலைவராக இருந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொதுக்குழு உறுப்பினராக இருந்தார். இப்போது கூட தலைவரே கூப்பிட்டு இலக்கிய அணி பொறுப்பு ஏற்றுக்கொள் என்ற போது வேண்டாம், இலக்கிய பணி இருக்கிறது என்று ஒதுங்கி வந்தாரே தவிர அரசியல் முகம் உண்டு. ஆன்ற தமிழ் கூறுமுகம், ஆய்ந்ததும் தேர்முகம், ஆறறிவு ஊறுமுகம், ஆளறிவோர் வீறுமுகம், அன்புமலை தூறுமுகம், அறியாதார்க்கு வேறுமுகம், சில நேரங்களில் அடலேராய் சீருமுகம், அடுத்த நொடியே மாறுமுகம். இப்படி இப்படி எங்கள் சரஸ்வதி அம்மாவுக்கு 100 முகம் உண்டு. இந்த 100 முகம் இல்லாவிட்டால் தமிழுக்கும் கண்ணதாசன் புகழுக்கும் ஏது ஏறுமுகம் என்று சொல்கின்ற அளவிற்கு மிகவும் சிறப்பாக இந்த வயதிலே, சின்ன வயதில் இல்லை, சின்ன வயது முதல் இந்த வயது வரை பொறுப்பாக செயல்பட்டு இருக்கின்ற அருமை அம்மா அவர்களுக்கு இன்னும் சில பொறுப்புகள் கிடைக்க வேண்டும். கை இருக்கிற நாற்காலியில் கட்டிக்கொள்வதில்லை, கையில்லா கயிறுகள் தான் கட்டிக்கொள்கின்றன. கால் இருக்கும் கட்டில்கள் நகர்வதில்லை, காலில்லா கடிகார முட்கள் தான் நகர்கின்றன. படியிருக்கும் ஏணிகள் ஏறுவதில்லை, படியில்லா விலைவாசி தான் ஏறுகின்றன. கொம்பிருக்கும் எழுத்துகள் முட்டுவதில்லை, கொம்பில்லா நிலைப்படி தான் முட்டுகின்றன. பற்களுள்ள சீப்புகள் கடிப்பதில்லை, பல்லில்லா செருப்புகள் தான் கடிக்கின்றன. தகுதியின் திறமை இருக்கிற பலர் மேலே வருவதில்லை. தகுதிமிக்க அருமை அம்மா சரஸ்வதி அம்மா அவர்கள் இன்னும் மேலும் மேலும் புகழுக்கு வருவதில்லை என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் வருவார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, கண்ணுக்கு மை பிடிக்கும், கவிதைக்கு பொய் பிடிக்கும், கன்னத்தில் குழி பிடிக்கும், கார்கூந்தல் பெண் பிடிக்கும், தென்னைக்கு கீற்று பிடிக்கும், நெல்லுக்கு நாற்று பிடிக்கும், அவரைக்கு பூ பிடிக்கும், அணிலுக்கு வால் பிடிக்கும், கல்வருக்கு இரவு பிடிக்கும், காதலருக்கு நிலவு பிடிக்கும், ஊருக்கு ஆறு பிடிக்கும், ஊர்வலத்தில் தேர் பிடிக்கும், தமிழுக்கு லா பிடிக்கும், தமிழர் அனைவருக்கும் கண்ணதாசனுடைய கவிதை பிடிக்கும் பிடிக்கும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.